ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணியை பார்த்தாலே பயமாக இருக்குப்பா. அது மட்டும் இல்லாமல் இந்த இங்கிலாந்து சீரீஸை T20 சீரீஸை 5-0ன்னு சொல்லிட்டு கட்டாயம் இந்தியா தான் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலாந்து எதிரான ரெண்டாவது T20 வெற்றி பெற்றதுக்கப்புறம் பத்திரிகையாளர் சந்திப்பில் பார்த்தீங்கன்னா முன்னாள் வெஸ்ட் இண்டீஸ் அதிரடி வீரர் கேரன் பொலார்ட் பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு ஆதரவாக பேசியிருக்காரு. இந்திய அணி இந்த வெற்றிக்கு இதுதான் காரணம்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, வெஸ்ட் இண்டீஸ் முன்னாள் அதிரடி வீரர்னு சொல்லலாம், மும்பை இந்தியன்ஸின் அதிரடி வீரர்னு சொல்லாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கேரன் பொலார்ட் நிறைய பேருக்கு தெரியும். அவர் சமீபத்தில் இந்திய அணி செகண்ட் T20 வெற்றி பெற்றதுக்கப்புறம் என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணி நான் சொல்கிறேன் எழுதி வச்சுக்கோங்க, ஒரு ஆபத்தான அணி. எந்த டீம் வேணால் எங்கே வேணால் அடிக்கிற அளவுக்கு தகுதி இருக்கிற டீம் இந்திய அணிக்கு. கண்டிப்பாக அவங்க நிறைய பும்ரால அது போன்ற வீரர் எல்லாமே இந்த அளவுக்கு செம்மையாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க. இள வீரர்கள் சூப்பராக இருக்காங்க. அதுக்கு முக்கிய காரணம் ஐபிஎல் தான். ஐபிஎல் மூலியமாக தான் இந்திய அணிக்கு இந்த அளவுக்கு ஒரு நல்ல வீரர் கிடைக்கிறாங்க. பார்க்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. திலக் வர்மாவுக்கு உண்மையாக ஒரு பொட்டன்ஷியலாகவே அவருக்கு ஒரு டேலண்ட் இருக்குது. ஏன்னா அவர் கூட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் மும்பை இந்தியன்ஸில், நான் அவருக்கு கோச் பண்ணியிருக்கேன். அவர் கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப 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 கஷ்டம். அவருக்கு செட் ஆயிடுச்சுன்னா அவர் கண்ட்ரோலே பண்ண முடியாது. அவருக்கு நான் சின்ன வயசுலேருந்து அவரை நான் பார்த்துட்டு இருக்கேன். கண்டிப்பாக இந்திய அணிக்கு ஒரு ஃபியூச்சர் ஸ்டார் அவர் தான். அதே போல் போலிங்லும் சரி, வருண் சக்கரவர்த்தியாக இருக்கட்டும், ஹர்தீப் சிங்காக இருக்கட்டும், எல்லாருமே நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க. இந்திய அணியோட ஃபியூச்சர் ரொம்ப ரொம்ப சேஃப் அண்டு எப்படி சொல்கிறது நல்ல ஒரு நிலைமையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேரன் பொலார்டு பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு ஆதரவாக பேசியிருக்காருன்னே சொல்லலாம். எஸ், அவர் சொல்கிறது 100க்கு 100 உண்மைங்க. ஏன்னா இந்திய அணியை அவர் சொல்கிற மாதிரி ஒரு எதிர்காலம் T20யில் பொறுத்த வரைக்கும் செம்மையாக இருக்குங்க. ஏன்னா நல்ல ஒரு டீம் இருக்காங்க. இன்ஜுரி ஆனால் கூட அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்காங்க. ஏன்னா நிதிஷ்குமார் ரெட்டிக்கு இப்போ இன்ஜுரி, அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம தூபே போட்டிருக்காங்க. தூபே தெரியாத அவங்களுக்கு, ஆறுசாமி வந்து அடிச்சாருன்னா அடிச்சுட்டே இருப்பார். அதனால் ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொருத்தர் நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் பயங்கரமாக இருக்குது இந்திய அணிக்கிட்ட. கண்டிப்பாக இந்திய அணியோட ஃபியூச்சர் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது. இங்கிலாந்தை நினச்சா கொஞ்சம் பாவமாக தான் இருக்குங்க. அவர் என்ன பண்ணுவாங்க, நம்ம நாட்டுக்கு வந்து மாட்டிட்டு ஃபஸ்ட்டு 2 T20 தோத்துட்டாங்க. அடுத்து 3ல் நம்ம 1 ஜெயிச்சா போதுங்க, நம்ம பார்த்திங்கன்னா சீரீஸை வின் பண்ணுறோம். அதனால் நம்மளுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு போட்டி இது. அது அடுத்த போட்டி நம்மளுக்கு கூட இங்கிலாந்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான போட்டி. பார்க்கலாம் இந்திய அணி. ஆனால் அதுக்குன்னு விடக்கூடாதுங்க, சும்மா ராஜ்கோட்டில் நடக்குது. கண்டிப்பாக அதுவும் நல்ல ஒரு பேட்டிங் பிச்சு. இந்திய அணி இந்த வாட்டி ஃபஸ்ட்டு பேட்டிங் எடுத்தால் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏன்னா 2 மேட்ச் பார்த்தீங்கன்னா போலிங் எடுத்து போலிங் எடுத்து எவ்வளோ அடித்தாலும் அடிக்கிறாங்க. இந்த வாட்டி பேட்டிங் எடுத்து எவ்வளோ தான் இந்திய அணி 200, 250, இல்லை 300 அதுமாரி சொல்லிட்டு எதனா ஒன்று பண்ணுறாங்களா சொல்லிட்டு நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஏன்னா இன்னும் நம்ம பார்த்தீங்கன்னா ஸ்டார் பிளேயர் சூரியகுமார் யாதவாக இருக்கட்டும், சஞ்சு சாம்சனு இவங்கெல்லாம் இன்னும் சரியாக அடிக்கல, இன்னும் அடிக்க ஆரம்பிக்கலன்னு சொல்லலாம். அவர் ஹர்திக் பாண்டியா இவங்களாம் இன்னும் ஆரம்பிக்கல. அபிஷேக் சர்மா, திலக் வர்மா இவங்க தான் ஆடிட்டு இருக்காங்க. இன்னும் இவங்களாம் அடிக்க ஆரம்பிச்சாங்கன்னா இந்திய அணியோட பேட்டிங் ஸ்ட்ரென்த்து எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்கள். இந்திய அணியோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்கள். பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி சப்போஸ் தேர்ட் T20யில் ஃபஸ்ட்டு பேட்டிங் எடுத்தால் எவ்வளோ ரன் அடிப்பாங்க? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.